Good morning Jaya T V viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒர்க் அவுட்ஸ் பார்த்தீங்கன்னா பியூரா அப்டமன் அண்ட் உங்களோட கோர் மசில் ஒர்க் அவுட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஒர்க் அவுட் பண்ணாலும் தொப்பை மட்டும் குறையாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த exercises அலாங் வித் this நீங்கள் டயட்டை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் தொப்பை காணாமல் போகும். அதுக்கு ஜஸ்ட் ஃப்ளாட்டாக லை டவுன் பண்ணிக்கோங்க. மெதுவாக ரெண்டு காலும் நைன்ட்டி நைன்ட்டி இப்படி தூக்கி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கையும் செஸ்டோட சைடில் இப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. இப்போ ரைட் கை பின்னாடி கீழே போகும்போது லெஃப்ட் காலை கீழே ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அதே மாதிரி லெஃப்ட் கை பின்னாடி போகும்போது ரைட் லெக்கை ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இது ஒரு fantastic abs toning work out. Relax. இப்போ ரெண்டு கையும் நல்லா இப்படி கிளாஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி காலையும் கிளாஸ் பண்ணிக்கோங்க. கிளாஸ் பண்ணிவிட்டு கையை பின்னாடி இருந்து லிஃப்ட் பண்ணி க்ரன்ச் பண்ணணும். ரிலாக்ஸ். நெக்ஸ்ட்டு ரெண்டு கையும் தலைக்கு பின்னாடி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே மெதுவாக லிஃப்ட் அப். ஸோ உங்கள் சின் வந்து மேலே இருக்கணும், கீழே இப்படி பார்க்கக்கூடாது. இதில் ஒரு காலை ஸ்ட்ரெயிட்டாக மேலே தூக்கி அப்படியே ஹோல்ட் பண்ணி பாருங்கள். Lift your legs up, hold, relax. Next leg, relax. இப்போ மெதுவாக உட்காந்துக்கோங்க. ஸோ இப்போ ரெண்டு காலையும் மடக்கி இப்படி உட்காந்துட்டு ஸ்லைட்டாக ஃப்ளோர்லேருந்து ஒரு காலை மட்டும் தூக்கி ஹோல்ட் பண்ணுங்கள். இதுக்கு சின் அப் பண்ணிக்கணும். Relax. Next side, relax. இப்போது நெக்ஸ்ட்டு ரெண்டு கையும் பின்னாடி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணிவிட்டு மெதுவாக ரெண்டு காலும் லிஃப்ட் பண்ணி அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். Relax. One more set.
Relax. So இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு பேக் ஹர்ட் ஆச்சுன்னா நீங்கள் ஒரு பில்லோ சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்டமன் எக்ஸசைஸ் மினிமம் ஒரு ஃபைவ் கவுண்ட்ஸ்லேருந்து, because இது கொஞ்சம் கோர் ஆக்டிவேட்டடோட பண்ணுறதுனால கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ ஃபைவ் கவுண்ட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ பெயின் ஃப்ரீயாக நீங்கள் வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ வாரத்தில் மூணு நாள் இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு டோனிங் ப்ளஸ் உங்களோட அப்டமன் ரிடக்ஷன் ப்ளஸ் உங்கள் பேக் மசில்ஸும் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அட் the same time வயிறு வந்து ஃப்ளாபியாக இருக்கிறது அப்படியே டோன் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.